ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் இணைப்புச் சொற்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இணைப்புச் சொற்கள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தமிழ் மொழியை பிழை இல்லாமல் பேசுறதுக்கும் மற்றவர்கள் ரசிக்கும்படியாக பேசுறதுக்கும் இந்த மாதிரியான இணைப்புச் சொற்கள்லாம் வந்து நமக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படும். இந்த இணைப்புச் சொற்கள்லாம் இல்லைன்னா பிட்டு பிட்டா ரோபோ மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ என்னன்னு பார்க்கலாமா? அந்த இணைப்புச் சொற்கள்னா, இரண்டு தொடர்களை இணைப்பதற்கு பயன்படும் சொற்கள் இணைப்புச் சொற்கள் எனப்படும். எப்படி நம்ம ஒரு ரெண்டு பகுதியை ஒன்றா இணைக்கிறோம், ட்ரெயின் வந்து பெட்டி பெட்டியாக இருக்கிறது ஒன்றா இணைப்பாங்க. அப்போ அது ஒன்றா இணைச்சி தான் ஒரே ரயிலாக அது வந்து போகும். அதே மாதிரி தான் ரெண்டு தொடர்கள் இருந்துச்சுன்னா அந்த தொடரை இணைச்சி ஒரே வாக்கியமாக புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு இந்த இணைப்புச் சொற்கள்லாம் பயன்படும். இப்போ பாருங்க, எழிலை அனைவருக்கும் பிடிக்கும் ஏனெனில், நம்ம தமிழில் ஏன்னா அப்படின்னு சொல்கிறோம்ல, எழிலை எல்லாருக்குமே பிடிக்கும் ஏன்னா அவன்கிட்ட நல்ல பண்புகள் நிறைய இருந்தது. அதுதான் ஏனெனில். ஏனெனில் அவன் நற்பண்புகள் நிறைந்தவன். நான் நன்றாக ஓவியம் தீட்டுவேன், அப்படியானால் இந்த போட்டியில் நான் பங்கு பெறலாமா? அப்படி ஓகேவா? நான் நல்லா டிராயிங் பண்ணுவேன் அப்படின்னா நான் இந்த போட்டியில் கலந்துக்கலாமா அப்படின்னா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதோட சரியான உச்சரிப்பு அப்படியானால். என் தந்தை போட்டிக்கு உரிய நேரத்திற்கு அழைத்து வந்தார், அப்படி இல்லாவிட்டால் போட்டியில் கலந்து கொண்டிருக்க முடியாது. எங்கள் அப்பா கரெக்டாக என்னை டைமுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாரு, அப்படி இல்லைன்னா சொல்லணும்ல, அதுதான் அப்படி இல்லாவிட்டால் போட்டியில் என்னால் கலந்துக்க முடியாது. இந்த மாதிரி ஏனெனில், அப்படியானால், அப்படி இல்லாவிட்டால், இந்த மாதிரி இணைப்பு சொற்களை நம்ம பயன்படுத்தி வாக்கியங்களை பேசும்பொழுது அது ரசிக்கும்படியாகவும் இருக்கும், மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? இதை வச்சு நம்ம அதிகமாக வந்து எக்ஸசைஸ்லாம் பார்க்கலாம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.